மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய நெடுந்தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலை பற்றி அக்கு வேற ஆணி வேற சொல்லணும்னு ஆசைப்பட்டு இந்த தொடரை நீட்டிச்சுக்கிட்டே நான் போகிறேன். அதனால் இந்த தொடர் எப்போது முடியுதோ அது வரைக்கும் இதை பாருங்கள். டெய்லி இந்த தொடர் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பதிவில் அருள்நிறை மந்திரத்தினுடைய அழகை நாம் பார்க்க போகின்றோம். ஒரு நாள் புனித மெட்டில்டா மாதாட்ட வேண்டிட்டு இருந்தாங்க. மாதா மீது தனக்குள்ள அன்பை வெளியிட ஏதாவது வழி உண்டா என்று நினைத்து பார்க்க முயன்றார்கள் புனித மெட்டில்டா. இதுவரை தான் அந்த அன்னைக்கு செய்ததை விட அதிக நன்றாய் செய்து தன் அன்பை காட்ட வேண்டும் என்று நினைக்க முயன்ற அந்த புனிதை பரவசமானார்கள். அப்போது நம் தேவ அன்னை அவர்களுக்கு தோன்றினார்கள். சம்மனசின் மங்கள வார்த்தைகள் சுடர்விடும் பொன் எழுத்துக்களில் அன்னையின் நெஞ்சில் காணப்பட்டன. நம் அன்னை மெட்டில்டாவை பார்த்து இவ்வாறு கூறினார்கள்: என் மகளே, ஆராதனைக்குரிய பரிசுத்த திருத்துவ கடவுள் எந்த மங்கள வார்த்தையை எனக்கு கூறி அதனை கொண்டு கடவுளின் தாயாகும் மகிமைக்கு என்னை உயர்த்தினாரோ அந்த மங்கள வார்த்தையை சொல்லி என்னை வாழ்த்துவதை விட அதிகமாய் யாரும் என்னை மகிழ்விக்க முடியாது என்பதை நீ அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றார்கள் மாதா. இப்போ மாதாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஜபம் இந்த அருள் நிறைந்த மரியே என்ற நாம் சொல்கின்ற இந்த ஜபம்தான். அதற்கு வார்த்தைக்கு வார்த்தைக்கான பொருளை மாதாவே நமக்கு விளக்குறாங்க. இப்போ கேட்கலாம். அருள் நிறைந்த, இந்த ஜபத்தினுடைய முதல் வார்த்தையே இதுதான், அருள் நிறைந்த அப்படின்ட்டு என்ற இந்த வார்த்தைகள் பரிசுத்த ஆவியானவர் எத்தனை அருள் வரங்களை என் மீது பொழிந்துள்ளார் என்பதை எனக்கு ஞாபகம் ஊட்டுகின்றன. மாதாவுக்கு இதை ஞாபகம் ஊட்டுதான் இந்த வார்த்தை. நம்ம இந்த ஜபத்தை சொல்கிறப்ப பரிசுத்தாவி எப்படியெல்லாம் மாதாவை நிரப்பினார் அப்படின்றத மாதாவுக்கு இந்த வார்த்தை நினைவூட்டுதான். இந்த வரங்களை மத்தியஸ்தி என்ற முறையில் என்னிடம் கேட்பவர்களுக்கு ஏராளமாய் கொடுக்க என்னால் முடியும். அதனால தான் மாதா இந்த ஜெபமாலையை சொல்லுங்க, ஜெபமாலையை சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. நாம் இந்த ஜெபமாலை மூலம் கேட்கின்ற எல்லா விண்ணப்பங்களும் கண்டிப்பாக மாதாவால் கொடுக்கப்படும். அடுத்த வார்த்தை மரியாயே. மரியாயே என்ற சொல் ஒளியின் மாது என்று பொருள்படும். ஒளிரும் விண்மீனைப் போல் பரலோகத்தையும் பூலோகத்தையும் ஒளிர்விக்குமாறு இறைவன் ஞானத்தாலும் ஒளியாலும் என்னை நிரப்பியுள்ளார் என அது காட்டுகின்றது. அடுத்த வார்த்தை வாழ்க. வாழ்க என்ற சொல் கடவுள் தம் எல்லையற்ற வல்லமையால் எல்லா பாவத்திலிருந்தும் என்னை காத்துள்ளார் என்றும், முதல் பெண் உட்பட்டிருந்த பாவம் பாவத் தொடர்பான தீமைகளிலிருந்து என்னை காப்பாற்றினார் என்றும் தான் அறியச் செய்கிறது. அப்போ வாழ்கன்னு மாதாவை பார்த்து நம்ம சொல்கிறப்ப மாதா அதற்கு தகுதியுள்ள ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க. பாவப்பட்ட பெண்ணு நம்ம வாழ்கன்னு நம்ம வாழ்த்த போகிறதில்ல, அது தவறும் கூட. ஆனால் மாதா அதற்கெல்லாம் கடந்து எந்த பாவமும் இல்லாமல், மாசு இல்லாமல், குறை இல்லாமல், கரை இல்லாமல், பாவமே இல்லாத பரிசுத்தமான தாயாக இருப்பதால் அந்த தாயை நாம் வாழ்க என்று வாழ்த்துவது ரொம்ப ரொம்ப சரி. அதை மாதாவே சொல்கிறாங்க. அடுத்த வார்த்தை, கர்த்தர் உம்முடனே என்று மக்கள் சொல்லும்போது, நித்திய வார்த்தையானவர் என் உதரத்தில் மனித அவதாரம் கொண்டதில் நான் உணர்ந்த விவரிக்க முடியாத மகிழ்ச்சியை மீண்டும் புதுப்பிக்கிறார்கள். எவ்வளவு ஆழமான பொருளுள்ள வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்கிறப்ப, கர்த்தர் உம்முடனே அப்படின்னு சொல்கிறப்ப, நித்திய வார்த்தையானவர் மாதாவினுடைய உதரத்தில் மனித அவதாரம் எடுத்துக்கொண்டதில் அந்த டைமில் மாதா உணர்ந்த பெரு மகிழ்ச்சி, அந்த விவரிக்க முடியாத மகிழ்ச்சியை மீண்டும் புதுப்பிக்கிறேன் நான் அப்படின்றாங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே அப்படின்னு சொல்கிறப்ப, அந்த கர்த்தர் உம்முடனேன்னு சொல்கிறப்பைய மாதாவை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிக்குள்ள ஆன சூழ்நிலைக்கு நம்ம கொண்டு போகிறோம். இதை மாதாவே சொல்கிறாங்க. அடுத்தது, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே என்று நீங்கள் என்னிடம் கூறும்போது என்னை இவ்வுள்ளத்தை இவ்வுன்னத மகிழ்ச்சி நிலைக்கு உயர்த்திய கடவுள் அவருடைய தெய்வீக ரகசியத்தை வாழ்த்துகிறேன் அப்படின்றாங்க மாதா. பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்குள்ளேயும் மாதா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற அந்த வார்த்தையை நம்ம சொல்கிறப்ப, என்னை இவ்வுன்னத மகிழ்ச்சி நிலைக்கு உயர்த்திய சர்வ வல்லமையுள்ள கடவுளின் தெய்வீக ரகசியத்தை வாழ்த்துகிறேன்றாங்க மாதா. அடுத்ததா, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே என்ற வார்த்தைகள் சொல்லப்படும் போது, மனுக்குலத்தை மீட்டதற்காக என் மகன் இயேசு கிறிஸ்து ஆராதிக்கப்படுவதைக் கண்டு மோட்சலோகம் முழுவதுமே என்னுடன் மகிழ்ச்சி கொள்கிறது அப்படின்றாங்க மாதா. அப்போ உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அப்படின்னு சொல்கிறப்ப என்னது, இந்த உலகத்தையே மீட்டதற்காக கடவுளையும் சேர்த்து நாம் வாழ்த்துகிறோம். அவரையும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அப்படின்னு நாம் வாழ்த்துறோம் இல்லையா? அதை கேட்குறப்ப மாதாவுக்கு பெருமகிழ்ச்சி உண்டாகதான். மோட்சம் முழுவதுமே அந்த வார்த்தையை கேட்டு மகிழ்ச்சியால் அகமகிழ்கிறதாம். ஆக அன்பானவர்களே, இந்த அருள் நிறைந்த மரியே என்ற ஜபத்தின் அழகை நாம் இன்னைக்கு பார்த்தோம். அப்போ இந்த அழகான ஜபம் அப்படின்றத மாதாவே சொல்கிறாங்க. இந்த அழகான ஜபம் என்னை ரொம்ப ரொம்ப மகிழ்விக்குது அப்படின்னு மாதா சொல்கிறாங்க. அந்த ஜபத்தை சொல்லி நாம் கேட்கின்ற வேண்டுதல்கள் அத்தனையும் மாதா நமக்கு ஆசீர்வாதமாக கொடுக்கிறார்கள். அந்த நம்பிக்கையோடு இனிமேல் ஜபமாலையை நாம் ஜபிப்போம். ஒவ்வொரு முறை அருள் நிறைந்த மரியே ஜபத்தை சொல்லும் போதும் இந்த வார்த்தைகளெல்லாம் உணர்ந்து மாதாவை நாம் கபிரியேல் தூதரை போல் வாழ்த்துவோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவின் தூதராக இருந்து இந்த ஜெபமாலை பற்றிய செய்திகளை எல்லாருக்கும் பரப்புகின்ற தூதராக ஆக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.